வணக்கம், எட்டாம் நம்ம தலைவர் பேசுகிறேன். நேற்று நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பெரிய கருப்பனை பற்றி, மந்திரி பெரிய கருப்பனுடைய தொகுதியை பற்றி போட்டோம். அது போய்கிட்டே இருக்குது. சில கருத்துக்கள்லாம் ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய கருப்பன் அப்படியெல்லாம் போயிடலாம், ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட ஃபோன் அடித்து பேசுனாங்க. நீங்கள் ஒரு ஆள் சொன்னதுங்கிறதுக்காக நாங்கள் போட முடியாது, இன்னொரு ஆள் ஆதரிக்கிறங்கிறதுக்காக நாங்கள் போட முடியாது. ஏங்க இதை நான் சொல்றீங்கன்னா, நாங்கள் யார்கிட்ட பேட்டி கேட்குறங்கிற ஆளையும் காட்டலை. ஜெயிச்ச வேட்பாளரோ ஜெயிச்ச எம்எல்ஏவோ அல்லது ஜெயிச்ச அங்கே இருக்கக்கூடிய மந்திரி யார்ட்டையுமே நாங்கள் பேசுகிறதே கிடையாது. எங்கள் கொள்கை அதுதான். ஏன்னா யாரையும் பார்க்கறது இல்லை. நம்ம அவங்க கருத்து என்ன, நம்ம கருத்து என்ன, அவளை போட்டு விடுறதே ஒரு அனுமானமாக ஒரு கருத்து தீர்மானித்து நம்ம போடுறதே ஒழிய, மற்றவர் நீங்கள் சொன்ன மாதிரி அவரெல்லாம் ஒன்று கிழிச்சிடலை, அவரெல்லாம் ஒன்று புரட்டி போட்டுடல அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் நம்ம வர்றது இல்லை. ஏன்னா அவர் தொகுதியை மக்களாக வேணும்னு ஏதோ வச்சிருக்காரு, பண்ணியிருக்காரு, போறாரு, வர்றாரு. இதுதான் இந்த நிலையில இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்ற தொகுதியை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். திருப்பரங்குன்ற தொகுதி 57லேருந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் அது அதிமுக காரங்க தான் ஜெயிச்சிருக்காங்க. 3 தடவை, 4 தடவை, 5 தடவை இப்படி ஜெயிச்சுக்கிட்டே வர்றாங்க. ஊடமாட ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை தான் திமுக ஜெயிச்சிருக்கு. இதுக்கு இடையில விஜயகாந்த் கட்சி கூட ஒரு தொகுதி உட்படல 2011 விஜயகாந்த் கட்சி சார்புகளோடு அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ கூட ராஜன் செல்லப்பா அதிமுகவை சேர்ந்தவர், முன்னாள் மேயர் அவர். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல தான் அவருமே இருக்கார். அவருமே சசிகலா ஆதரவாளரத்தை முன்னாடி இருந்தார். அப்புறம் காலப்போக்கில் எடப்பாடி ஆதரவாளராக அப்படி அப்படியே வந்துட்டார். இப்போ மக்கள்கிட்ட அவர் மேயராக இருந்த கண்டு நல்ல அறிமுகம் இருக்குது, நல்ல திட்டங்களை பற்றி அவருக்கு நல்ல செயல்முறை இருக்குது. அப்படிங்கிறதுக்காக எல்லா மக்களையும் சந்திக்க வைக்க எல்லாமே இருக்கார். ஆனால் இதில் இன்னும் ஒன்றா ஒரு சிக்கல்னா, நீங்கள் பாரதிய ஜனதாவோட நெருங்கி போயாச்சு, கூட்டணி வச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அங்கே உள்ள இஸ்லாமிய ஓட்டுக்கள், கிறிஸ்தவர்கள் ஓட்டு பூரா அப்படியே மாறும். அது பூரா விஜய் பக்கம் போயிடும். இப்போ உள்ள இதில் கவனிக்கக்கூடிய விஷயம் அதே. போன தடவையும் நீங்கள் அப்படி தான் நின்றீங்க, போன தடவை பிஜேபி கூட்டணியில நின்றீங்க, அப்படி இருந்து நீங்கள் ஜெயிச்சிங்க. ஆனால் இந்த தடவை களம் அப்படி இல்லை. களம் ஏன்னா விஜய் வந்திருக்காரு, திமுகவுக்கு அதிருப்தி ஓட்டுகள் இருக்குது. அவர் பெண்களுக்கு அதை செஞ்சு இதை செஞ்சுன்னு ஊடா விட்டுக்கிட்டு இருக்காரு திமுக காரர். இந்த நிலையில களத்தை வந்து சரியாக நம்ம வந்து யூகிக்க முடியாது. நீ மேயராக இருந்திருக்கலாம், 4 பேருக்கு நல்லது கெட்டது பார்த்துருக்கலாம், அது வேற விஷயம். இந்த தடவை திருப்பரங்குன்ற தொகுதியில் அதிமுக ஜெயிக்கிறது ரொம்ப கடுசான விஷயமா தான் இருக்கும். ரொம்ப கடுசான விஷயம். நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே லேசாக ஆயிடுது. உங்களுக்கு டென்ட்டு உங்களை விட்டு லேசாக நகண்டு போனது மாதிரி தான் என் பார்வைக்கு 4-5 பேர் பேசுனாங்க. 10-20 பேர்த்த கேட்குறோம், போகிறோம் வர்றோம், எல்லாத்தையும் கேட்குறோம். உங்கள் பார்வைக்கு வேணால் எப்படி இருக்கோ தெரியல, எங்கள் பார்வைக்கு அந்த களம் அதிமுக விட்டு நகண்டு போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. இதுக்கு இடையில அவர் வாரிசு அரசியல் வேற, அவர் மயம் வேற, பாராளுமன்ற தேர்தலில் நின்று அது வேற தோத்து, அது வேற, அது குடும்ப அரசியல் மாதிரி அது வேற வந்துக்கிட்டே இருக்குது. இதை நம்ம ஆரம்பத்திலே எதிர்த்தான், இன்னைக்கு நேரத்தில் இல்லை, நம்ம ஆரம்பத்துலேருந்தே அப்போ எம்எல்ஏ மயம் எம்பி இப்படி வந்துக்கிட்டே இருக்குது காலம் முழுக்க. இது சீக்கு, இது சிரங்கு, இது ஆகாது, இது ஆபத்தானது. இதை நான் ஆரம்பத்திலே சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ எம்எல்ஏ மயனா அவங்களால பணம் செலவழிக்க முடியும்னு பார்க்குறாங்க. அந்த பணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே போகலாம். ஆனால் எங்கள் நோக்கம் அது கிடையாது. எதுக்கு நீங்கள் மயன் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு எம்பி, ஒரே குடும்பத்தை சேர்ந்த எம்எல்ஏ இப்படி ஏன் கொடுக்குறீங்கிறீங்க? நான் நாட்டில் ஆளே இல்லையா?
3 லட்சம் பேர் ஓட்டு போடணும் திருப்பரங்குன்றம் தொகுதியில. 3 லட்சம் பேர் ஓட்டு போடணும். குறைஞ்ச வச்சா 1.25 லட்சம் ஓட்டு போட்டால் தான் நீங்க ஜெயிக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரே வாரிசு அரசியல் தானே. அப்ப உங்களுக்கு திமுகவுக்கு என்ன இருக்கு, உங்களுக்கு காங்கிரஸுக்கு என்ன இருக்கு? எதுக்கு நீங்க சிபாரிசு பண்றீங்க? முதல்ல மயங்கல எதுக்கே நீங்க சிபாரிசு பண்றீங்க? நாட்டில் ஆளே இல்லையா? நீங்க உங்க மயனை ஓட்டு கொடுக்குறவனே. பொதுமக்கள்கிட்ட வரக்கூடாது, பொதுமக்கள்கிட்ட வரக்கூடாது. யாரா இருந்தாலும் சரிதான், ராஜன் செல்லப்பாவா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரிதான், பொதுமக்கள்கிட்ட வராதீங்க. உங்க மயன் நீங்க ஓரமாண்டு நீங்களா ஒரு தீவை வாங்கி நீங்களா அண்டுக்குங்க. அப்ப முதலமைச்சர் மய துணை முதலமைச்சர் வேலை முடிஞ்சு போச்சு. நாட்டுக்குள்ள வரும்போது நீட்டா இருக்கணும். இது ஒன்று குடும்ப ஆட்சி, சாணாயன ஆட்சி கிடையாது. எங்கே சுத்தினாலும் கடைசியில் ஆரம்ப காலத்துல மன்னர் குடும்பம் மாதிரி இங்கே வந்துகிட்டே இருக்கு. ஆரம்பத்துல என்ன தலையெழுத்து இருந்துச்சோ மன்னர் மய மன்னர், மன்னர் மய மன்னர், மன்னர் மய இளவரசர், இளவரசர் திருப்பி மன்னர் ஆயிடுவாரு, இப்படி வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் கதை வந்துகிட்டே இருக்கு. எம்ஜிஆர் காலத்துல இருந்து கட்சியில இருக்கீங்க, ஒரு தடவை ராஜ்யசபா எம்பி ஆயிருக்கீங்க, ராஜ்யசபா எம்பி ஆகிய மேயர் ஆயிருக்கீங்க, ஒரு தடவை எம்எல்ஏ ஆயிருக்கீங்க. போதாதா? அடுத்தவங்க வாய்ப்பு வேணாமா? பணம் இருக்குங்கிறதுக்காக நம்ம தொடர்ச்சியா அந்த கட்சியவே ஆக்கிரமிக்க முடியுமா? ராஜன் செல்லப்பாவே சொல்றேன், ஆக்கிரமிக்க முடியுமா நம்ம? ஆரையா இவர் இந்த தொகுதியை பேசும்போது இவர், அடுத்த தொகுதியை பேசும்போது வேற மாதிரி வரும். அதான் நான் சொல்றேன். இவரே வச்சுக்கிட்டு பேசும்போது நீங்களே ஆக்கிரமிக்க முடியுமா? இதைத்தான் நாங்கள் எதுக்குறோம். இதே கருத்து கணிப்பு எடுக்கும்போது சல்லையா போச்சு, எனக்கு சீனு போச்சு. என்னடா அரசியல் பண்றீங்க, செத்ததனமான அரசியல். இதுக்கா நாங்கள் எதுக்கு பேசுறோம்? இது பேச வேண்டிய அவசியமே இல்லையாப்பா எங்களுக்கு. நான் கருத்து கணிப்பு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது எதுக்கு ஓட்டு போடணும் உங்களுக்கெல்லாம்? நீங்க நல்லா கூட செஞ்சுட்டு போங்க, அது வேற. அது வாரிசு அரசியலை ஏன் கொண்டு வரீங்கன்னு என் கேள்வி. வாரிசு அரசியல் இன்னும் அடுத்தவனுக்கு நேர்மையான ஆளுக்கு, திறமையான ஆளுக்கு புறக்கணிக்கப்பட்டுருவான்ல, ஓரங்கட்டுப்பட்டுருவான்ல. இதுதான் தப்பு. இதைத்தான் அங்கே போய் எடுக்கும்போது உங்களை விட்டு விலகி போய்கிட்டே இருக்கு. நீங்க நல்ல கட்ட செய்றீங்க, நல்லா செயல்படுறதான் சொல்றாங்க. ஆனா என்னுடைய தனிப்பட்ட கருத்து தப்புங்கிறேன். வாரிசு அரசியல் இறக்காதீங்க, ஓரம் கட்டுங்க. எந்த கட்சி எந்த மயனுக்கு எந்த கட்சியில சீட்டு கிடையாது முதல்ல ஒதுக்குங்க. உங்களுக்கு 70 வயசாச்சு, திருப்பி உங்க மயனை கொண்டாந்து வச்சு திருப்பி அவர் ஒரு 100 வருஷத்துக்கு கொள்ள வச்சுறதா, அப்புறம் அவர் மயன் அவர் இன்னொருத்தர் கொண்டு வருவார். ஏப்பா அடுத்த இங்க நாட்டுல இருக்கிறதா இல்ல வேணாம் போகும் வேணாம்னு நினைக்கிறீங்களா? நீ என்ன நினைக்கிறீங்க? பணம் இருக்கு, காசு இருக்கு, பதவி இருக்கு, அந்த கட்சியில நமக்கு அறிமுகம் இருக்கு அப்படிங்கிறக்கா எதை வேணாலும் செஞ்சிடறதா? அடுத்த ஆள் சிபாரிசு பண்ணுங்க. உங்களுக்கு செல்வாக்கு இருந்தா அடுத்த ஆள் சிபாரிசு பண்ணுங்க. ரோட்ல இருக்கிறவனை கூட்டி கொண்டாந்து இவன் வந்து அண்ணா எம்ஜிஆர் எப்படியா சிபாரிசு பண்ணாரு? சும்மா உழுதுகிட்டு தெரியுமே அவனை கொண்டாந்து வேட்பாளர் நிப்பாட்டினாங்க எம்ஜிஆர். அப்பா கட்சி ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் பிரபலமானதே அதுதான் காரணம். இன்னைக்கு நீங்க சுடுகாட்டை பேய் வாழம் சாப்பிட சுத்திக்கிட்டு எனக்கு, என் பையனுக்கு, என் பெண்ணுக்கு, என் பேரனுக்கு இந்த பதவி பூரா நம்ம வீட்டுக்குள்ளேயே கிடக்கணும், வேற எந்த நாகுடி பேட்டையும் போகக்கூடாது அப்படி திட்டத்தோட இருக்கல நீங்க எல்லாரும். இது தப்பு. வாரிசு அரசியல் அடியோடு எதுக்குறேன் நான், அடியோடு எதுக்குறேன். பணம் சேர்க்க வேண்டியது, திருப்பி மயன்ட்ட கொடுக்க வேண்டியது, திருப்பி அவர் பணம் ஓட்டு காசு கொடுக்க வேண்டியது. இது என்ன மன்னராட்சி முறையா? மன்னராட்சி முறையாங்கிறேன். இதெல்லாம் நல்லா இல்லை. நீங்க நின்றா ஜெயிக்க முடியாது. திருப்பரங்குன்றத்துல நீங்க நின்றா ஜெயிக்க முடியாது. தடவை நம்ம மீக்கா இருக்கு, மோசமா இருக்கு. மோசம் விஜய் பக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போய்கிட்டே இருக்கு. அங்கே விஜய் கொஞ்சம் செல்வா கூடியிருக்கு. திருப்பரங்குன்றம் தொகுதியை பொறுத்தவரை விஜய்க்கு ஏறக்குறைய 7-8% வந்து கூடிக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு குறைஞ்சிட்டே இருக்கு. உங்க அறிமுகத்தை வச்சு அதை ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக தொகுதினோட நீங்க நின்று செஞ்சு விட்டீங்க, வேற தொகுதியில் நீங்க செய்ய முடியாது. அப்படி போய்கிட்டு இருக்கு நிலைமை. ஏன்னா குடும்ப அரசியல் பண்ணாதீங்க, வாரிசு அரசியல் பண்ணாதீங்க முதல்ல.